டென்த் டுவெல்த் மாணவர்களை சந்திக்க ரெடியான விஜய் அப்படின்னா வைர நெக்லஸ் யாருக்கு? போன வருஷம் ஆறுநூறுக்கு ஆறுநூறு மதிப்பெண்களை டுவெல்த்ல பொது தேர்வுல வாங்கி சாதனை படைச்ச மாணவி நந்தினிக்கு ஆக்டர் விஜய் நடத்தின கல்வி விருதுகள் வழங்குற விழாவில் வைர நெக்லஸ் பரிசா கொடுத்தது பலரையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தி இருந்துச்சு. இந்த நிலையில இந்த வருஷமும் மாணவர்களை சீக்கிரமா சந்திக்க போறதா விஜய் சொல்லியிருக்கார். நடிகர் விஜயோட ஐம்பதாவது பிறந்த நாள் வர ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி கொண்டாடப்பட போகுது. ஸோ போன வருஷம் விஜயோட பிறந்த நாளை முன்னிட்டு கல்வி விருதுகள் விழாவை விஜய் நடத்தியிருந்தார். லியோ படத்தோட லியோதாஸ் கெட்டப்லேயே விஜய் அந்த ஃபங்க்ஷன்ல செம ஹேண்ட்ஸமா கலந்துக்கிட்டு பத்து மணி நேரத்துக்கும் மேல கால் கடுக்க நின்று பரிசுகள் எல்லாம் மாணவர்களுக்கு வழங்கின காட்சிகள் நேரடியாவே ஒரு லைவ் டெலிகாஸ்டா நடந்திருந்துச்சு. டென்த் அண்ட் டுவெல்த் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ரிசல்ட்ஸ் வந்திருக்க நிலையில அடுத்த மாசம் அதே மாதிரியான ஒரு ஷோவை நடத்த ஆக்டர் விஜய் பிளான் பண்ணியிருக்கிறதா இப்போ ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அடுத்த கட்ட வாக்காளர்களான மாணவர்களை இம்ப்ரெஸ் பண்ற விதமா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் முதல் மூணு இடங்களை பிடிச்ச மாணவர்களை தேர்வு பண்ணி நடிகர் விஜய் பரிசு கொடுத்திருந்தார். எல்லா மாவட்ட மாணவர்களையும் பேரண்ட்ஸோட கூட்டிட்டு வந்து ஒரு கல்யாண மண்டபத்துல தங்க வச்சு அந்த விருது விழாவை சிறப்பா நடத்தின நிலையில இந்த வருஷம் தமிழக வெற்றி கழகத்தோட தலைவரா மறுபடியும் மாணவர்களை சந்திச்சு பரிசுகளை வழங்குற முடிவுல விஜய் இருக்கிறதா சொல்லப்படுது. போன வருஷம் ஜூன் பதினேழாம் தேதி விஜய் கல்வி விருது விழா ரொம்ப பிரம்மாண்டமா நடந்திருந்துச்சு. நடிகர் விஜய் அது வரைக்கும் அப்படி ஒரு பப்ளிக் ஷோவை நடத்தாத நிலையில மாணவர்கள் அண்ட் மாணவர்களோட பேரண்ட்ஸை மேடைக்கு கூப்பிட்டு சால்வை அணிவித்து பரிசெல்லாம் வழங்கி கௌரவப்படுத்தினார். கல்வியோட பெருமையும் அசுரன் படத்துல இருந்த வசனத்தையும் சுட்டி காட்டி விஜய் பேசினது எல்லாரையுமே ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணியிருந்துச்சு. சோ போன வருஷம் மே ஆறாம் தேதி பன்னெண்டாம் வகுப்பு முடிவுகள் வெளியான நிலையில இந்த வருஷம் நேத்து பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள்லாம் வெளியாகி இருந்துச்சு. மாநிலம் முழுக்க வழக்கம் போல மாணவர்களை விட மாணவிகள் தான் அதிக அளவிலான தேர்ச்சியை வாங்கியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதினவங்கள மொத்தமா தொண்ணூத்தொன்னு புள்ளி ஐம்பத்தஞ்சு சதவிகிதம் பேர் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. கோட் படத்தோட ஷூட்டிங்ல ஆக்டர் விஜய் இருந்துட்டு இருக்கார். ஸோ சென்னையில தான் ஃபைனல் ஷெடியூல் ஷூட்டிங்லாம் நடக்க போறதா சொல்றாங்க. ஸோ இப்போ ஜூன் டுவெண்ட்டி செகண்ட் அன்னைக்கு விஜயோட ஐம்பதாவது பர்த்டே செலிப்ரேட் பண்ண போற நிலையில அது ஸ்பெஷலா இந்த வருஷம் தமிழக வெற்றி கழகத்தோட சார்பில் விஜய் கல்வி விருது விழா நடக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகம் சார்பா நடிகர் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்க விஜய் விரைவில் சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கார்.